அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் சிலபஸில் பொதுத்தமிழில் இலக்கியத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராவண காவியம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நம்ம வந்து கம்பராமாயணம் அப்டேட் பண்ணியிருக்கோம், அறநூல்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே. ராவண காவியம் அப்படிங்கிறது எந்த பாடப்புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டால் புதிய பாடப்புத்தகத்தில், அதாவது நைன்த்தில் வந்து இருக்குது. நைன்த்து புதிய பாடப்புத்தகத்தில் மட்டும்தான் இருக்குது. ஸோ கேள்வி கேட்டால் இதில் தான் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ராவண காவியத்தை கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள், கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, ராவண காவியம் இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் புலவர் குழந்தை. ஆக்சுவலாக இந்த ராவண காவியம் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக கம்பராமாயணம் நம்ம வந்து படித்தோம். கம்பராமாயணத்தில் ஹீரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ராமன், வில்லன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராவணன். சரியா? இப்போ இந்த ராவண காவியத்தில் ஹீரோ ராவணன். ஸோ கம்பராமாயணத்துக்கு அகெயின்ஸ்ட், அதாவது எதிராக அந்த அந்த கம்பராமாயணத்தில் யாரெல்லாம் கதை மாந்தர்கள் இருப்பாங்களோ அதே கதை பேரில் கதையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ராவணனை ஹீரோவை வச்சு காமிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராவண காவியம் அப்படிங்கிறது. இந்த ராவண காவியம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து வெளியே வராமல் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம திமுக, அதாவது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ராவண காவியம் வந்து வெளியே வந்துச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து சிலபஸில் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே, ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் புலவர் குழந்தை. இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் என்ன அப்படின்னு கேட்டால் ராவண காவியம். ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது தான் இந்த ராவண காவியம். ஸோ ஹீரோ ராவணன் தான். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் பேரறிஞர் அண்ணா. அதே மாதிரி இந்த புலவர் குழந்தை இருக்கார் இல்லையா, அந்த புலவர் குழந்தையும் பெரியாரும் க்ளோஸு. ஸோ தந்தை பெரியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறாரு புலவர் குழந்தைகிட்ட. என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருக்குறளுக்கு உரை எழுத சொல்லியிருக்கிறாரு. சரியா? அதன் அடிப்படையில் பாருங்க, தந்தை பெரியாரோட வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தைந்து நாட்களில் புலவர் குழந்தை உரை எழுதியுள்ளார். உரை எதுக்கு எழுதுறார் அப்படின்னா திருக்குறளுக்கு எழுதியிருக்காரு. சரியா? ஓகே. இந்த புலவர் குழந்தையை பொறுத்த வரைக்கும் இவர் ராவண காவியம் மட்டும் இல்லை, யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இது மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை எழுதியிருக்கிறார். ராவண காவியம் பொறுத்த வரைக்கும் ஐந்து காண்டங்கள் இருக்குது, மூணாயிரத்தி நூறு பாடல்கள் இருக்குது. நம்ம கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் வந்து படிச்சிருப்போம், இங்கே ஐந்து காண்டங்கள். ஓகே, ஐந்து காண்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் அப்படிங்கிறது. ஓகேவா?
ஓகே, நம்ம இந்த பாடல் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திணைகள் பற்றி பாடல்கள் வந்து இருக்கும். ஒரு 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 துணையிலையும் ரெண்டு ரெண்டு பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் பத்து பாடல்கள் வந்து இந்த தலைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பாடல் வரிகள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? அதே மாதிரி பாடலுக்குள்ளேயே பொருள் வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, ஃபஸ்ட்டு பாடல் என்ன அப்படின்னா குறிஞ்சி திணையிலேருந்து நம்மளுக்கு வந்து பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. பாடலை பார்க்கலாமா? ஓகே. அருவிய முருகிய மார்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறைவிரி தாட பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால் அப்படிங்கிறதா இந்த பாடல். என்ன அர்த்தம் அப்படின்னா அருவிய முருகியம் ஆர்ப்ப, அருவி அப்படிங்கிறது இங்கே முருகியம் அப்படின்னா முருகு பாறைகளை குறிக்குது. சரியா? அருவி என்ன பண்ணுது அப்படின்னா பாறையாய் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆர்ப்ப அப்படின்னா இங்கே ஒலிக்கிறது. பைங்கிளி பருகிய தமிழிசை பாட, பைங்கிளி கிளி வந்து பார்த்திங்க அப்படின்னா பருகிய தமிழிசை அப்படின்னா அதுக்கு தெரிஞ்ச தமிழிசையை என்ன பண்ணுது அப்படின்னா பாடுது. பொன்மையில் அருகிய சிறை விரித்தாட, மயில் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் அதோட அழகான சிறகை விரித்து வந்து ஆடுது. பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால், இந்த காட்சியை குரங்கினம் குரங்கினம் என்ன பண்ணுது அப்படின்னா மரக்கிளையில் உட்காந்துட்டு அப்படியே மிரண்டு வந்து பார்க்குதான். சரியா? என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அருவி பாறையாக ஒலிக்குது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பைங்கிளி பாடுது, பொன்மையில் ஆடுது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? குறிஞ்சியில் உள்ளது. அடுத்ததாக அடுத்த ஒரு பாடல். அடுப்பிடு சாந்தமுடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவனச் சோற்றின் நாற்றமும் மடுப்படு காந்தலின் மனமும் தோய்ந்தலார் கடைபடு பொருளெல்லாம் கமழும் குன்றமே அப்படிங்கிற ஒரு பாடல். இங்கே அடுப்பிடு சாந்தமுடு, அடுப்பு, அடுப்புனா என்னது? நம்ம நெருப்பு. அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தமுடு அப்படின்னா சாந்தம் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சந்தனம். ஸோ அடுப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சந்தன மரத்தை உள்ளே வந்து வைக்கிறாங்க, சந்தன மரம் குச்சியில் வந்து வைக்கிறாங்க. சரியா? அகிலின் நாற்றமும், சந்தன மர குச்சி ப்ளஸ் அகில், அகிலும் சந்தனம் மாதிரி ஒன்று, அகிலோட நாற்றம், நாற்றம் அப்படின்னா இங்கே வந்து நறுமணம். ஓகேவா? துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும், அதாவது துடுப்பு அப்படின்னா இதுக்கு முன்னாலலாம் சோறு காய்ச்சறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா துடுப்பு போட்டு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சோறு காய்ச்சுவாங்க. இப்போ தானே நம்ம குக்கர் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துடுப்பு போட்டு தான் வந்து இப்போ நார்மலாக அந்த கூழ் காய்ச்சறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துடுப்பு போட்டு தான் வந்து காய்ச்சுவாங்க. ஸோ துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே மைவனம் அப்படிங்கிறது மலை நெல்லரிசி. ஸோ துடுப்பை போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மலை நெல்லரிசியை கிண்டுறாங்க. கிண்டுறப்போ அந்த சோத்தோட மணம் இருக்கு இல்லையா, அந்த மணம். ஓகேவா? அடுத்து மடுப்படு காந்தலின் மணமும் தோய்ந்தலார். இது போக காந்தல், காந்தல் அப்படிங்கிறது ஒரு மணம். அந்த காந்தல் மலரோட சாரி காந்தல் அப்படிங்கிறது ஒரு மலர், அந்த காந்தல் மலரோட மணமும் என்ன ஆகுது அப்படின்னா சேர்ந்துருது. இத்தனை மணங்கள் சேர்ந்துது பாரு. ஃபஸ்ட்டு சந்தன மரம், அகிலோட மணம், சரியா? அடுத்து வந்து பாரு, இந்த நெல்லரிசி சோறு மணம், காந்தல் மலரோட மணம், இத்தனை மனமும் சேர்ந்து இருந்ததுனால அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோய்தலார் கடைபடு பொருளெல்லாம் கமலும் குன்றமே. அங்கே இல்லை, கடைபடுனா கடைசியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருந்த பொருட்கள் மேலே எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனஸ் மனம் வந்து கமழ்ந்து வந்து கிடக்கான். சரியா? அதுதான் இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா குறிஞ்சி திணையில் உள்ள பாடல். அடுத்ததாக முல்லைத்திணையில் உள்ள ஒரு பாடல். ஓகே. பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பாயிசை பாடமும் பழமும் தேனும் தந்த தேயிசை பெரும் காடரு இடையர் முக்குழல் ஆவினன் ஒருங்குற அருகு அணைக்குமாள் அப்படிங்கிற ஒரு பாடல். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பூவையும் குயில்களும். இங்கே பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை, நாகனவாய் பறவை. இங்கே பூவைன்னா என்னது? நாகனவாய் பறவை. இந்த நாகனவாய் பறவையும் குயில்கள் குயில்களும் சேர்ந்து அடுத்து பொலங்கை வண்டரும், வண்டு, பொலங்கை அப்படின்னா இங்கே அழகுமிக்க வண்டு, இந்த மூணும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா பாயிசை பாட. பா அப்படின்னாலும் பாட்டு தான், பாவும் பாடலும் இசையும் பாடுறது பாடுதாங்களாம். யார் பாடுறா? நாகனவாய் பறவை, குயில்கள், அப்புறம் வண்டு பாடுறாங்களாம். அடுத்து வந்து பாருங்க, பழமும் தேனும் தந்த தேயிசை பெறும். அதாவது இது யாரை பற்றி நம்ம படிக்கிறோம்? முல்லை நிலத்து மக்களை பற்றி படிக்கிறோம். சரியா? அங்கே முல்லை நில மக்கள் யார் அப்படின்னா ஆயர் ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழமும் தேனும், இங்கே முக்கனியை சொல்லியிருக்காங்க. முக்கனியும் தேனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேகரிச்சுக்கிறாங்களாம். சேகரிச்சுக்கிட்டு தேயிசை பெறும் காடரு இடையர், இடையர்னாலும் இங்கே வந்து என்ன அப்படின்னா இந்த ஆயரை தான் குறிக்கும். காடரு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமாள். இப்போ இதெல்லாம் சேகரிச்சுக்கிட்டேவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இசை, முக்குழல் இசை, சரியா? முக்குழல் இசையால் பசு கூட்டங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை வந்து சேர்க்குறாங்களாம். ஆவினம் அப்படின்னா இங்கே வந்து பசு வந்து சொல்கிறாங்க. அந்த ஆவினம் ஒருங்குறா அருகு அணைக்குமாள் அப்படின்னா எல்லாத்தையும் பக்கத்தில் வர்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று சேர்க்குறாங்களாம். சரியா? முல்லை நிலத்தில். ஓகே, அடுத்து வந்து பாருங்க, முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலி உறப் போரடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சி ஓடுமே. முல்லை நிலத்தில் நடக்கிற ஒரு விஷயத்தை இங்கே வந்து அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. முதிரையும் சாமையும் வரகும், முதிரை சாம வரகு அப்படின்னா கேழ்வரகு, மொய்மணி மணி போன்ற குதிரைவாளியும், சரியா? முதிரை சாம வரகு, அடுத்து வந்து பாரு குதிரைவாளி, இதெல்லாம் களம் குவித்து, களத்தில் என்ன பண்ணுறாங்க பெருசாக குவிச்சு குன்று என பொதுவர்கள் பொலி உற, என்ன பண்ணுறாங்க, நல்லா குன்று மாதிரி ஆக்கி, பொதுவர்கள் அப்படின்னா இங்கே நம்ம விவசாயிகளை குறிக்கலாம், மக்களை குறிக்கலாம். சரியா? முல்லை நிலத்து மக்கள் பொதுவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொலிவுற போர் அடித்திடும். போர் அடித்திடும் அப்படின்னா இங்கே அரிசி, அதாவது நெல்லை நெல்லை வந்து அந்த செடியிலேருந்து தனியாக வந்து பிரிக்கிறது, நெல் நாற்றுலேருந்து பிரிக்கிறது, அதான் போர் அடிக்கிறது அப்படிம்பாங்க. முல்லை நில மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அறுத்து கதிரடித்து களத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குன்று போல் குவிச்சு வச்சுருக்காங்களாம். இந்த விஷயத்தில் இந்த அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சி ஓடுமே. என்ன அப்படின்னா இந்த இவங்க வந்து அடிப்பாங்க இல்லையா, அந்த நெல் நாற்றை வச்சு அடிக்கிறாங்க இல்லையா, அந்த சவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சு ஓடுமே. உலை அப்படின்னா இங்கே வந்து மானை வந்து குறிக்குது. ஸோ மான் வந்து அஞ்சு ஓடுமா. ஓகேவா? அதுதான் இங்கே முல்லை இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து வந்து பாருங்கள், பாலையில் ஒரு ரெண்டு பாடல். மன்னிய முதுவையில் வளைப்ப வாய் இறுகி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னரில் வலிய சென்னாய் உயங்குமே அப்படிங்கிறது. மன்னிய முதுவையில், நல்லா கொடுமையான வெயில், மன்னிய முதுவையில் வளைப்ப, சரியா, என்ன அந்த வெயில் வந்து வளைச்சிருச்சு. வாய் வெறியி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து, இதில் என்ன ஆகுது அப்படின்னா இங்கே யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சென்னாய், லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள் சென்னாய், சென்னாய் குட்டியை வந்து சொல்கிறாங்க. சரியா? சென்னாய் குட்டி வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த வெயிலின் தாக்கத்தால் வாய் வெறி, வாய் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உலர்ந்து போயிடுச்சு. சரியா? வெயில் அடிக்கிற அடியில் இந்நிலம் குருளைமிக்கு இணைந்து வெம்பிட, அது சென்னாயும் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் அந்த வாய் வந்து வெம்பிருச்சு, ப்ளஸ் சென்னாயோட குட்டிக்கும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி ஆகுது. இப்போ தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னரில் வலிய சென்னாய் உயங்குமே. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைப்பாறணும், அதுக்கு நிழல் வேணும். இப்போ வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா வாயெல்லாம் உலருது. அப்போ நம்ம நின்றுக்குருவோம், நம்ம நிழலில் குட்டியை வந்து வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த சென்னாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னோட நிழலில் அதோட குட்டியை வந்து இளைப்பாற செய்யுமா. அதுதான் இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் இன்னொரு பாடல். கடிகமல் மரா மல அர் கன்னி அம் சிறார் படிக்குற எருத்துக்கோடு அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சி ஓடுமே. பாருங்க, கடிகமல் மரா மலர்கண்ணி அம் சிறார், சிறார் அப்படின்னா சின்ன பசங்க. சின்ன பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா கடிகமல் அப்படின்னா நல்லா மனம் வீசுகிற மரா மலர்களை, மரா மலர் அப்படின்னா மரா அப்படிங்கிறது மலர், மரா மலர்களை மாலையாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. மலர்கண்ணி, சரியா, மாலையாக வந்து போட்டிருக்காங்க. படிக்குறை எருத்துக்கோடு அன்ன பாலைக்காய். இங்கே எருத்துக்கோடு அப்படின்னா எருதோட கொம்பு, எருதோட கொம்பு மாதிரி இருக்கிற பாலைக்காய். இந்த பாலைக்காய் அப்படின்னா இந்த இங்கே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கொம்பட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. சரியா, நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொம்பட்டிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்க விட்டு பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி, அந்த பாலைக்காய் உண்மையிலேயே வந்து என்ன சின்ன பசங்களை விளாடுவாங்கப்பா. என்ன அப்படின்னா அந்த கொஞ்சம் வறண்ட பகுதியில் இந்த இந்த கொம்பட்டிக்காய் இருக்கும், கசப்பான ஒன்று, கொஞ்சம் கசப் ரொம்ப கசப்பான ஒன்று, அது திங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளாடுறாங்க. அந்த கொம்பட்டிக்காயை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடைக்கிறாங்க, உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை அடித்து விளாட்றாங்க. அப்போ அந்த அடித்து விளாட்றப்ப சவுண்டு இருக்கும் இல்லையா, கம்பை வச்சு அடிக்கிறாங்க இல்லையா, கோல்னா இங்கே கம்பு, கம்பை வச்சு அடிக்கிறப்ப சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த சவுண்டை கேட்டு பருந்து அஞ்சு ஓடுமே. பருந்து அஞ்சு ஓடுதான். சரியா? பருந்து எந்த நிலத்துக்குரிய பறவை? பாலை நிலத்துக்குரிய பறவை. சரியா? அடுத்து மருதம். மருதம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு பாடல். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லை அம்புறவில் தோன்று முருகுகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, கல்லிடை பிறந்த ஆறும். கல்லிடை பிறந்த ஆறும் அப்படின்னா கல் அப்படிங்கிறது மலையை குறிக்குது. இங்கே மலையில் தான் என்ன ஆகுது அப்படின்னா பிறந்த ஆறு அப்படின்னா மலையில் தான் அந்த ஆறு வந்து தோன்றும், மெஜ மெஜாரிட்டி ஆறு. சரியா? இப்போ வந்து பாருங்கள், கரை ஒரு குளனும் தோயும். இந்த ஆறு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் கரையை மோதி என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ததும்பும். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், கரை ஒரு குளனும் தோயும், குளத்து நீரும் என்னாகும் அப்படின்னு கேட்டால் இங்கே சேருது. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், முல்லை அம்புறவில் தோன்று முருகுகான் யாரு பாயும். இது எல்லாமே எங்கே இதாகுது அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த முல்லை நிலத்தில் உருவாகிற அந்த ஆறு கூட மருத நிலத்தில் பாய்ந்து ஓடுது அப்படிங்கிறாங்க. என்ன எங்கே ஓடுது? மருத நிலத்தில் பாய்ந்து ஓடுது. ஓகே. நெல்லின கரும்பு காக்கும். இங்கே நெல் பயிரை காற்று நிற்கிற மாதிரி கரும்பு வந்து நல்லா வளர்ந்து நிற்கிறோமா. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், நீரினை கால்வாய் தேக்கும். அதாவது நீர் அவ்வளோ நீர் வந்து வருது இல்லையா, அதை கால்வாய் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் வயலில் தேக்கி வைக்கலாம். சரியா? மல்லல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். இந்த மாதிரி இடத்துல இது எல்லாமே மருத நில வயல். இந்த வயலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்சி மலரும் வஞ்சி மலரும் என்ன ஆகும் அப்படின்னா பூத்து நிற்குமா இந்த மருத நிலத்தில். சரியா? அடுத்த ஒரு பாடல். மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்தலை சிறுவர் நீண்ட பொறுகரி குருத்து அளந்து பொம்மன கழிப்பர் ஓர்பால் குறைகளல் சிறுவர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைபத பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே அப்படிங்கிறது பாடல். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா மறைமலர் குளத்தில் ஆடும். மறை அப்படின்னா இங்கே தாமரை மலரை குறிக்குது. தாமரை மலர் என்ன பண்ணுது அப்படின்னா குளத்தில் இருக்குது, அங்கே ஆடும் மயிர்தலை சிறுவர் நீண்ட. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த தாமரை மலர்கள் இருக்கிற குளத்தில் சிறுவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளாட்றாங்க. சரியா? குளிக்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்க, மயிர்தலை சிறுவர் நீண்ட பொறுகரி குருத்து அளந்து.
இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே பொறுகரி அப்படின்னா இங்கே யானையை வந்து குறிக்குது. குருத்து அப்படின்னா யானையோட தந்தம். சரியா? பொறுகரி குருத்து அளந்து, அந்த தந்தத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அளந்து பார்க்குறாங்களாம். பொம்மன கழிப்பர், பொம்மன கழிப்பர் அப்படின்னா சந்தோஷப்படுறாங்க. களி அப்படின்னா இங்கே மகிழ்ச்சி. பொம்மன கழிப்பர் ஓர்பால் குறைகடல் சிறுவர் போரில். அதாவது குறைக்கடல் அப்படின்னா கடல் அப்படின்னா அணிகலன். சரியா? கடல் வந்து அந்த அணிகலன் அணிஞ்சிருக்காங்க இந்த சின்ன பசங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போரில் அப்படின்னா இங்கே வைக்கோர் போர். சரியா? வைக்கோர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை, வைக்கோர் போரில் நல்லா ஏறி ஆடுறாங்க. ஆடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெங்கின் காயை, தெங்கு அப்படின்னா இங்கே வந்து இளநீரை வந்து குறிக்குது, தென்னை மரத்தோட இளநீரை குறிக்குது. ஸோ இளநீரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பறிக்கிறாங்க. புரைபத பறித்து காஞ்சி புனைநிழல் அருந்துவாரே. இதெல்லாம் பண்ணிட்டு காஞ்சி மர நிழலில் அமர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை வந்து குடிக்கிறாங்களாம், இந்த இளநீ வந்து குடிக்கிறாங்களாம். அதுதான் இதில் வந்து சொல்ல வராங்க. அடுத்து நெய்தல். நெய்தல் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாடல் இருக்கும், இதோட வந்து முடிஞ்சிடும். சரியா? பசிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிபட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா அப்படிங்கிற பாடல். பாருங்க, முதல்ல வந்து சொல்லிடுறேன். பசிபட ஒருவன் வாட, பசியோட ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா வாடுறான். பார்த்து இனி இருக்கும் கீழ்மை. இப்போ இதை பார்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து வருந்துவாங்க. சரியா? ரைட்டு. அடுத்து முசிபடு ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. அதே மாதிரி இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொதுவாக நான் வந்து மொத்தமாக சொல்லிடுறேன். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கஷ்டத்தை பார்த்து இவங்களும் கஷ்டப்படுறாங்க. இங்கே இந்த நெய்தல் நில மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க இருக்கிற இடத்துல கடலலை பெருசாக வந்து இவங்களை மூழ்கிற மாதிரி ஆனாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மலையளவுக்கு பவளத்தையும் நிறையா ஒளி முத்துக்களையும் குமிச்சிருவாங்களாம். குமிச்சு குமிச்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அதுதான் இந்த பாடல் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், வருமலை அளவி காணல் மணலிடை உலாவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி தொடர் மறை முகத்தர் தோற்றம் இருபெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. அதாவது வருமலை அளவி காணல் மணலிடை உலாவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி. தும்பி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருக்கு. இந்த தும்பி என்ன பண்ணுது அப்படின்னா கரையை நெருங்கி போகிற மலை போன்ற அலையினை என்ன பண்ணுது அப்படின்னா தடவிட்டே வந்து போயிட்டு கடற்கரை மலை மலையிலை என்ன ஆகுதுன்னா உலாவு தான். சரியா? அடுத்து காற்றிலே சுரிகுழல் உலர்த்தும் தும்பி, காற்றில் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தன்னோட சிறகனை உலர்த்து தான். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், தொடர்மறை முகத்தர் தோற்றம். அதாவது தொடர்மறைனா தாமரை. சரியா? தொடர்மறை முகத்தர் தோற்றம், பெண்கள் முகத்தை தாமரை மலர் மாறி கருதி இருவரும் விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெண்களை சொல்கிறாங்க. சரியா? இது அப்படியே வந்து கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. இதெல்லாம் அந்த தாம தாமரை மலர் மாதிரி பெண்களோட முகத்தை வந்து பார்த்துக்கிருக்காங்களாம். அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வானத்தில் அந்த நிலவை வந்து தொடர்ந்து செல்கிற கருமேத்தோட காட்சி போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ இது வந்து நெய்தல் திணையில் வர்ற பாடல். நம்மளுக்கு வந்து முதல் வரி கடைசி வரியை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இந்த இதில் வந்து பாடல் வந்து முழுக்க முழுக்க இயற்கையை பற்றி தான் குறிச்சிருப்பாங்க. சரியா? ரைட், அடுத்த கிளாஸில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.